மனைவிக்கு_பிடித்த_கணவனாக மாற வேண்டுமா? இதோ மூன்று எளிய வழிகள். சின்ன சின்ன செயல்கள் மூலம் அன்பை காட்டுங்கள். உங்கள் மனைவிக்கு காப்பி கொடுப்பது, வீட்டு வேலையில் உதவுவது, இவை உங்கள் மனைவியை மகிழ்ச்சியாக மாற்றும். உங்கள் மனைவி பேசும்போது கவனமாக கேளுங்கள். அவளுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. ஒன்றா நேரம் செலவிடுங்க. ஒரு வாக்கிங், ஒரு சினிமா அல்லது சும்மா ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருங்க. இது உங்கள் உறவை வலுப்படுத்தும். இந்த மூணு வழிகளை இப்போவே ட்ரை பண்ணுங்க. உங்கள் மனைவி உங்களை இன்னும் அதிகமாக காதலிப்பாங்க. GreenZoneAIMediaவை மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.